நாளைக்கு வேணும், அதான் எப்போ வேணுமோ போய் கூப்பிட சொல்கிறாரு.
வாங்க.
அண்ணா சுரேஷ் அண்ணா வாண்ணா.
சரி.
அப்படி இப்படி இந்த பக்கம் அப்படி இந்த பக்கம் வந்துருங்க சார்.
போய் வாங்கண்ணே.
சரி ஓகே.
ஆமாம், உள்ளூர் உள்ளூர் வந்து நிற்கணுமா?
நமக்கு யாருன்னே தெரியாது.
உள்ளூர் விளம்பரப்படுத்தி தெரியல. ஆமாம், விளம்பரம் தான் முக்கியம்ப்பா.
ஃபோட்டோ
வாங்க ரஜ- ரஜினி வாங்க, எடுத்தாச்சு வாங்க, ஒரு பேட்டி ஒன்று கொடுங்க வாங்க.
வேணா பத்திரிக்கை வந்திருக்காரு, நான் பேட்டி கொடுக்குறேன் நான்.
எல்லாருமே பேட்டி கொடுத்து தான் ஆகணும்.
ஆமாம்,
டெஸ்டிமோனியல் எல்லாருமே
ஆமாம்,
பேட்டி இல்லைங்க.
கொடுக்கலாம்.
ஆமாம்
டெஸ்ட் ஏன்னா அதுக்கு மட்டும்
யார் எஸ்கேப்
ஆமாம் ஆமாம். லைவ் போயிட்டு இருக்குதா?
ஆமாம், எப்பவுமே லைவ் தான் வருது. நோ ரெக்கார்ட்.
சரி, அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
சார் ஆரம்பித்து அப்படியே பிரதீப் அறிமுகப்படுத்து.
வணக்கம், என்னோட பேர் இளஞ்செழியன்.
ஜன்னலை கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஸோ தர்மபுரியில் வந்திருக்கோம். BNI ஐராவதம் மெம்பர்ஸ் தான் வந்திருக்கோம். இங்கே ஏரி வேலை நடக்கிறது வந்து நேரில் பார்வையிடுறது. சாப்டரோட president Suresh, vice president Gnanavel, secretary Vaiyapuri, paint manufacturing. வணக்கம். இவர் நம்ம டாக்டர் பூபதி. Athi Foundation வந்து மிக சிறப்பான ஒரு வேலையை எடுத்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குது. டாக்டர் மெம்பர்ஸ் கொஞ்சம் இதை பற்றி பேசுவாங்க.
இல்லை பிரதீப் சார் அவருக்கு
அவரே பேச.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பிரதீப் குமார். நான் இந்த இண்டூர் ஏரியை வந்து பார்வையிடுறதுக்காக வந்திருந்தேன். ஸோ ஒரு ரெண்டு மூணு வாரமாகவே Athi Foundation ஆதி மூலம் சார் வந்து எங்களை இங்கே பார்வையிடுறதுக்காக அவர் இங்கே சோஷியல் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காரு. இந்த ஏரியாவை வந்து தூர்வாரும் பணிகளை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணி இப்போ நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதை பார்வையிடுறதுக்காக எங்களை எல்லாரையும் வர சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் இன்றைக்கி. ஸோ இங்கே பார்க்கும்போதே ரொம்ப பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. ஒரு இடத்துல வந்து ஒரு டவுன்லேயோ சிட்டிலேயோ நம்ம வந்து ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணோம்னா நிறையா சப்போர்ட் கிடைக்கும். நம்ம இண்டூர் மாதிரி ஒரு ஊரில் வந்து இந்த மாதிரி ஒரு ஐம்பத்தஞ்சு ஏக்கரால ஒரு ஏரியை தூர் வாடுறதுன்றது வந்து ஒரு சின்ன சாதாரண பணி கிடையாது. அதுக்காக எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எத்தனை அதிகாரிகளை பார்க்கணும் அப்படின்றத வந்து இங்கே வந்து பார்த்த பின்னாடி எங்களால் அதை உணர முடிஞ்சது. ஸோ இது மாதிரி சோஷியல் சர்வீஸ் பண்ணி இந்த ஏரி தூர் வர்றதுக்கு நிறைய ஃபியூச்சர் பிளான்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே இன்றைக்கி எங்ககிட்ட கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ எல்லாமே பார்க்கும்போது ஒரு நிஜமாமே ஒரு வியப்பாக இருக்குது. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம Athi Foundation ஆதி மூலம் சாருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்து நம்ம கூட அவர் கூட நின்று இந்த பணியை வந்து நம்ம எல்லோரும் சேர்ந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணுன்றது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கங்க, என்னோட பேர் சுரேஷ். B N I business நெட்வொர்க்குன்ற ஒரு அமைப்புலேருந்து நாங்கள் வந்துருக்கோம். நாங்கள் ஆதிமூலம் சார் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று போயிட்டு இருக்குன்னு சொன்னார். நான் ஏதோ சாதாரணமாக ஒரு சின்ன சின்ன ஒரு ஏரி கரையில் இருக்கிற ஒரு முள்ளை மட்டும் பிடிங்கிட்டு போயிடுவார் நினச்சிருந்தேன் நான். இங்கே வந்து பார்த்தா அந்த ஒரு பிரம்மாண்டமாக ஒரு ஐம்பத்தஞ்சு ஏக்கர், அதாவது ஒரு கவர்மெண்ட்டே எடுத்து பண்ண முடியுமான்னு தயங்கிட்டு இருக்க சூழ்நிலை இன்னைக்கு ஒரு ப்ரைவேட்டாக அவர் எடுத்து பண்ணிருக்காங்க. எனக்கு ஒரு பார்க்கும்போது எப்படி தோணுது, ஒரு ப்ராஜெக்டோட டீட்டெயில்ஸ்லாம் காட்டும்போது சிங்கப்பூர் ஒன்றும் இல்லாத சிங்கப்பூர் எப்படி லீக் வாங்கி உருவாக்கினாரோ அந்த மாதிரி இண்டூர் உருவாக்குறாருன்ற ஒரு ஃபீல் தான் எனக்கு ஒன்று வருது. அது அது கண்டிப்பாக நடக்கும். இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்குள்ள அது உருவாக்குவார். இது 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 ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் எல்லாம் ஆல்ரெடி பண்ணிருக்கிறாரு, இந்த மாதிரி உருவாக்கி இருக்கிறாரு. இது மேன்மேலும் வளரும்னு சொல்லி நான் வாழ்த்துறேன். இது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் இந்த மாதிரி போயிட்டு பண்ணி தமிழ்நாடு மிக ஒரு சீக்கிரத்தில் ஒரு சிங்கப்பூர் மாதிரி ஒரு உருவாக்கம்ன்று என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நான். அதே மாதிரி இயற்கை வளத்தை காப்பாற்றுறதுக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு கடமை இருக்கு. நம்ம கண்டிப்பா நம்ம தான் வரணும். ஒட்டுமொத்த இண்டூர் மக்களுடைய எல்லாருடைய சேவை இவர் ஒருத்தரே பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு எல்லாருடைய சப்போர்ட்டும் வேணும். கண்டிப்பா இதுக்கு மேல நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். நாங்க நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வந்து இது சிம்பிளாக இருக்குன்னு தான் நினச்சேன். பட் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஃபேமிலியை வந்து கண்ட்ரோல் பண்ணி இதை கொண்டு வரது வந்து ரொம்ப கண்டிப்பாக கலெக்டராகவே முடியாது, தாசில்தார் முடியாது அப்படின்ற இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி கொண்டு வந்தது வந்து கிரேட் ஆதி ஃபவுண்டேஷன். ப்ளஸ் அது இல்லாத வந்து அவருக்கு மென்மேலும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். பட் அது இல்லாத இயற்கை வளம் வளர்கிறதுக்கு என்ன தேவைகள் சப்போர்ட்டோ அதுவும் நான் என்னால் என்ன முடியுதோ அதை நான் ஊர்ல இருந்து மற்றவங்க கிட்ட இருந்து நான் வாங்கி கொடுக்கறதுக்கு அது முக்கிய சப்போர்ட்டாக இருக்கேன். நன்றி.
Thank you thank you. அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா என்னோட அழைப்பை ஏற்று வருகை புரிந்த நம்மளுடைய B N I எங்களுடைய குடும்ப உறவுகள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. மற்ற இண்டூர் ஏரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஆல்ரெடி நாங்கள் ஒரு ஐந்து அமைப்புகள் சேர்ந்து பாலக்கோட்டில் வந்து ஒரு ஆறு ஏழு ஏரி பணிகள் நடைபெற்றது. அப்படி அந்த கமெண்ட்ஸ் போடும்போது பார்த்தீங்கும் போது கடைசியில் வந்து ஏன் இண்டூர் ஏரி வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறாண்டு காலமாக பராமரிக்கப்படாமல் இருக்குது, இண்டூர் ஏரி யாரும் இதை கை வைக்க மாட்டேங்களான்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு கமெண்ட்ஸ் வரும்போது பார்க்கும்போது சரி நிச்சயமாக அதை வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். முருக்கடியாக ஒரு எஃப்எம்பி காப்பி வாங்கி ஒரு பா பார்க்கும்போது ஒரு பன்னெண்டு ஏக்கர், அதுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு ஏக்கர் தான் பக்கம் ஒரு எஃப்எம்பி கிடச்சிச்சு. அதுக்கு உண்மை கலை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்து எனக்கு அனுமதி கொடுங்க நான் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு உள்ளே வரும்போது ஏன்னா உள்ளே வந்துலாம் பார்க்க முடியாது, ஏன்னா உள்ளே பூரா முள்ளு கட்டுறதால உள்ளெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு சூழ்நிலைகள் இல்லை.
அப்போ வந்து பார்த்தோன்னா சரி ரெஸ்ட் முள் மட்டும் பிடிங்கிட்டு நம்ம போயிடலான்னு தான் வந்தாங்க. பட் இங்கே இண்டூர் இருக்கிற சூழ்நிலை, ஏன்னா இண்டூரை ஒட்டி இருக்கிற சூழ்நிலை, ஏன்னா இண்டூர் பகுதி ஒட்டி இருக்கிறது கிட்டத்தட்ட பல்வேறுகள் வந்து ஆக்கிரமிப்பு வந்து பல நூறு ஆண்டுகளாக வந்து இது வந்து பராமரிப்பு பண்ணதால் நிறைய ஆக்கிரமிப்பு இருக்கும். அதனால் எடுக்க சிரமம்னு சொல்லி தான் நம்ம ஆல்ரெடி ஃபீல் பண்ணுங்க. இது வந்து ஒரு டெக்னிக்கல் ஆன் பண்ணி மக்களோட ஒத்துழைப்போட சப்போர்ட்டோட மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் வந்து வட்டாட்சியர் வீடியோஸ் மற்றும் எல்லாரோட ஒத்துழைப்போட இந்த பணியை வந்து ஆரம்பிச்சுங்க. முதற்கட்டமாக வந்து சீமக்கரை முள் அகற்ற பணி வந்து நடைபெற்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அந்த ஆக்கிரமிப்பு மட்டும் பார்த்தோன்னா வந்து வீடு ப்ளஸ் நிலம் பார்த்தோன்னா ஒரு நாற்பத்தாறு நபர்கள் வந்து எண்ணிக்கை எடுத்துச்சு. அவங்ககிட்ட பேசி ஒத்துழைப்போட எந்த ஒரு சின்ன சலசலப்பு இல்லாமல் அத்தனை பேரோட இடம் ஒரே ஒரு அடி கூட இல்லாமல் ச சலசலப்பு இல்லாமல் ஆக்கிரமிப்பு பகுதியில் வந்து அகற்றப்பட்டுச்சு. அது அக அகற்றப்பட்ட ஆக்கிரமிப்பு பணிகளை வந்து கரை அமைக்க பணியாக இருந்தால் அது ஃபியூச்சரில் திரும்ப மீண்டும் ஒரு ஆக்கிரமிப்பு வந்துடக்கூடாது. இந்த ஏரியா ஒன்றும் எக்ஸ்டெண்ட் பண்ணால் கூடுதலாக தண்ணி நீர் பகுதியை கூடுதலாக கொடுக்கணுன்றதுக்காக தான் வந்து இந்த அமைக்க பணி வந்து சென்ற வாரம் வந்து மாவட்ட ஆட்சியர் கையால் வந்து இந்த கரை அமைக்க பணி வந்து திரும்ப ரெண்டாவது முறையாக மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டு இந்த கரை அமைக்க பணியை மேற்கொண்டார். அதுபடியாக இந்த கரை அமைச்ச பிறகு என்ன பண்ண போகிறோம்னா ஃபியூச்சர் பிளான் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் உள்ள உள்ள ஐலாண்டு உருவாக்க போகிறாங்க. ரெண்டாவது வந்து பண்ணைக்குட்டை கிட்டத்தட்ட வந்து வருங்காலங்களில் நீர் வறட்சி ஏற்பட்டாலும் அந்த ஆடு மாட்டுகளுக்கு வந்து தண்ணி தேவை தேவைப்படுன்ற நோக்கத்துக்காக பண்ணைக்குட்டைகளை வந்து ஒரு மூணு நாலு பண்ணைக்குட்டைகளை வந்து வெட்ட போகிறாங்க. அதெல்லாம் இணைக்க பா ஃபியூச்சரில் வந்து இதை முடிச்சுட்டு அதே மாதிரி இந்த கரையை சுற்றி ஒரு பத்தாயிரம் மரக்கன்றுகள் வைக்கிறதுக்கு உண்டான முயற்சியை வந்து அடுத்த அடுத்த கட்ட பணியை நம்ம பண்ண போகிறோங்க. இன்னும் ஆக்கிரமிப்பு இல்லாமல் அது இல்லாமல் தனி எக்ஸ்ட்ரா இருக்கிற இடத்துல போகாமல் மரக்கன்றுகள் இன்னும் ஒரு பார்க்கு மாதிரி அமைக்கிறதுக்கு அந்த பணியை பண்ணுற பணியை செய்ய போகிறோங்க. இந்த அம்ப இந்த இண்டூர் ஏரியா பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இங்கே வந்து எட்நூற்றம்பது குடும்பங்கள் வந்து ரேஷன் கார்டு குடும்பங்கள் மட்டும் இருக்குது. இந்த கீழ் கீழ் பகுதியில் மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதோட நீர்ப்படி பார்த்து குறைந்தபட்சம் இந்த பரா பராமரிப்பு பணிகள் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒரு அஞ்சு கோடி லிட்டர் தண்ணி வந்து கூடுதலாக இது வந்து தேக்கி வைக்கிறதுக்காக கூடுதலாக பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேங்க. அந்த பணி பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீர்ப்பாசனம் பார்த்தா ஒரு ஐநூறு ஏக்கர் நீர்ப்பாசனம் கண்டிப்பாக வந்து மானாவாரி பார்த்தா ஒரு ஆயிரம் ஏக்கர் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பணியை வந்து மேற்கொள்றதுக்கான பணியை செய்ய போகிறோம். இந்த வந்து இது இண்டூர் மாவட்ட ஆட்சியர் அன்றைக்கி குறிப்பிட்ட போது கூட சொன்னார், கண்டிப்பாக இது வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியாவிலே இது நம்பர் ஒன்று ஏரியா உருவாக்குறதுக்கு கண்டிப்பாக நான் அரசாங்கம் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை பார்ப்போம், கண்டிப்பாக அது மாவட்ட ஆட்சியர் சப்போர்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இது ஏரியா பணி முடிஞ்ச பிறகு இன்னொரு அடுத்த தலாப்பட்டி ஏரியிலேருந்து இங்கே வர அதுக்குள்ளே வாய்க்கால் பகுதி எங்கெங்கெல்லாம் ஆக்கிரமிப்பு இருக்கோ அடுத்த கட்டமாக இது முடிஞ்ச பிறகு அந்த வேலையை செய்ய போகிறாங்க. அது தண்ணி வர பகுதி. இது தொடர்ந்து ஒரு இரண்டு ஆண்டு மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து இந்த பணிகள் இந்த ஏரியை வந்து அதோட எல்லையை வந்து கொண்டு வர வரைக்கும் இந்த பணியை விட போகிறதில்ல. தொடர்ந்து இந்த பணியை செய்யணும். மக்கள் வந்து நிச்சயமாக பார்வையிட்டு இந்த இல்லாமல் சுற்றி ஃபேர்வெலாக போட்டுங்கன்னா சொன்னால் இந்த இண்டூர் பகுதிக்கு வந்து ந நடைபாதை எங்கேயும் போய் ஃபேர்வெல் சுற்றி பார்க்க வயசானவங்களை சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு இடமா கூட கிடையாது. இங்கேருந்து போனால் ஸ்கூல் பகுதிக்கு போகணும், அது ரொம்ப தொலைவு போய் போகணும். இந்த இண்டூர் அருகாமை இருக்கிறதுனால இங்கே மண்டபத்தில் ஏறினாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் வந்து அப்படியே ஏறி சுற்றி வந்தாங்கன்னா ஒரு பணியை முடிச்சிட முடியும்.
அதுக்குண்டான பணி இதை மரக்கன்று நட்ட பிறகு இந்த இந்த பணியை உண்டான முயற்சியை தொடர்ந்து நிச்சயமாக செய்யணும். கண்டிப்பாக மக்கள் வந்து இதை பார்வையிட்டு இதே மாதிரி ஒவ்வொரு மக்களும் அந்த உள்ளூர் மக்களை சப்போர்ட்டோடு, அதாவது எல்லாருக்குமே கடமை பொறுப்பு, இயற்கை வளத்தை நம்ம தாத்தா பாட்டிகள் எப்படி நமக்கு தான் வந்து ஒப்படைச்சிட்டு போனாங்களோ அன்றைக்கெல்லாம் பெரியவங்களாக பார்த்து மரக்கன்று வச்சுட்டு போனாங்க. அன்றைக்கி அந்த அவங்களோட நிழலில் நாம் நிச்சயம் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால் நாம் இயற்கை வளத்தை அழித்து இந்த மாதிரி பண்ணாமல் இயற்கை வளத்தை காப்பாற்றுறதுக்கு ஒவ்வொருவரும் அந்தந்த பகுதியில் இருக்கிற ஏரிகளை அந்த நம்ம ஊர் நம்ம நமது ஏரி நமது பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த பகுதியில் இருக்கிற ஏரிகள் வந்து, ஏன்னா அரசாங்கமே எல்லாம் செய்ய முடியாது, நாமளே நம்ம பகுதிகளில் நான் குளங்களாக இருக்கட்டும் ஏரிகளாக இருக்கட்டும் நாமளே எல்லாரும் தூர்வாரி அந்தந்த இயற்கை வளத்தை காப்பாற்றணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். அவசியமாக வந்து எல்லாருமே இண்டூர் ஏரி வந்து பார்வையிடுன்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். தேவையான சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். Adhimulam Aadhi foundation. Thank you.
வணக்கம், வணக்கம்.